இளைஞன். அவனுக்கு கனவுகள் இருந்தது, ஆனால் முயற்சி இல்லை. காலை எழுந்தால் மொபைல், மாலையானாலும் மொபைல். நாளெல்லாம் நேரம் ஓடியது, அவன் மட்டும் நகரவில்லை. அம்மா சொன்னாள், உழைச்சாதான் வாழ்க்கை. அவன் சிரித்தான், நாளை பார்த்துக்கலாம். நாளை எப்போதும் வரவே இல்லை. வேலை தேடினான், இல்லை. வேலை வந்தாலும் விட்டான். உடல் சோர்வல்ல, மனம் சோர்ந்தது. சோம்பேறித்தனம் அவனை கட்டி போட்டது. அவன் உலகம் சுருங்கியது. நண்பர்கள் முன்னேறினர், அவன் பின்னே நின்றான். தோல்வி வலிக்கவில்லை, முயற்சி இல்லாமை வலிக்கவில்லை. அதுதான் ஆபத்து. சோம்பேறித்தனம் மெதுவாக கனவுகளை கொன்றது. காலம் பேசினாலும் அவன் கேட்கவில்லை. நேரம் கற்றுக் கொடுத்த பாடம் அவனுக்கு புரியவில்லை. இதுதான் ஆரம்பம், ஒரு பெரிய வீழ்ச்சியின் முதல் அடுக்கு. கார்த்திக் எப்போதும் காரணம் சொன்னான். நேரம் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, மக்கள் நல்லவர்களில்லை, அதிர்ஷ்டமில்லை. ஆனால் முயற்சி அது இல்லை. முயற்சி இல்லாதவன் எப்போதும் காரணம் தேடும். அவன் படுக்கையில் கனவு கண்டான், நடக்காமல் நினைத்தான். வெற்றி அவனை தேடவில்லை, ஏனெனில் அவன் நகரவில்லை. ஒவ்வொரு நாளும் அதே சோம்பல், அதே சாக்கு, அதே தோல்வி. மனம் சோர்ந்தது, உடல் சுமையானது. சோம்பேறித்தனம் பழக்கமானது, பழக்கம் குணமாகியது, குணம் வாழ்க்கையை தீர்மானித்தது. அவன் திறமை மங்கியது, நம்பிக்கை கரைந்தது, தோல்வி பழகியது, வாழ்க்கை பயமாக மாறியது. அவன் தன்னை வெறுத்தான், ஆனால் மாற்றவில்லை. மாற்றம் வலிக்கும், சோம்பேறித்தனம் சுகம். அதனால் அவன் சுகத்தை தேர்ந்தெடுத்தான், வலியை அல்ல. அதுதான் அவனை கீழே இழுத்தது. ஒரு நாள் அவன் நண்பனை பார்த்தான். அதே நிலைமையில் இருந்தவன் இன்று உயரத்தில். அவனின் கண்கள் கேள்வி கேட்டது, நான் ஏன் இப்படியே? முதல் முறையாக மனசு பேச ஆரம்பித்தது. சோம்பேறித்தனம் எதிரியாக தெரிந்தது. அவன் உணர்ந்தான், காலம் எதிரி இல்லை, நான் தான் எதிரி. சின்ன வேலை கூட அவன் செய்யவில்லை, அதனால் பெரிய வெற்றி இல்லை. அன்று அவன் அழுதான், தோல்விக்காக இல்லை, முயற்சி செய்யாததற்காக. முதல் முறையாக உண்மை வலித்தது, ஆனால் விழித்தது. அவன் முடிவு எடுத்தான், இன்னும் தாமதம் வேண்டாம், ஒரு நாள் ஒரு சிறிய முயற்சி, அதுவே போதும் என்று. அவனுக்குள் ஒரு குரல். மாற்றம் மெதுவாக தொடங்கியது. மனம் முதலில் எழுந்தது, பின் உடல். சோம்பேறித்தனம் நடுங்கியது.
காலை எழுந்தான், மொபைல் வைக்கவில்லை. ஒரு வேலை செய்தான். சிறியது, ஆனால் உண்மையானது. உடல் வலித்தது, மனம் எதிர்த்தது, பழைய பழக்கம் கத்தினது, இது வேண்டாம். ஆனால் அவன் நிற்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன முன்னேற்றம். சோம்பேறித்தனம் மெதுவாக பலவீனமானது. ஒழுக்கம் புது நண்பனானது. வெற்றி உடனே வரவில்லை, ஆனால் நம்பிக்கை வந்தது. அது போதும். தோல்வி வந்தாலும் அவன் ஓடவில்லை, முயற்சி நிறுத்தவில்லை. அவன் புரிந்து கொண்டான், சோம்பேறித்தனம் ஒரு எதிரி, அதை தினமும் வெல்ல வேண்டும். ஒரே நாளில் இல்லை, ஒவ்வொரு நாளும். வாழ்க்கை மாறியது, அவன் மாறினான், காலமும் மாறியது. சோம்பேறித்தனம் ஒரு சின்ன விஷயம் போல தெரியும், ஆனால் அது பெரிய வாழ்க்கை கொள்ளை. அது கனவுகளை கொல்லும், நம்பிக்கையை சிதைக்கும், முயற்சியை நிறுத்தும். வெற்றி அதிர்ஷ்டமல்ல, தொடர் முயற்சி, ஒழுக்கம், சின்ன செயல்கள், இதுதான் ரகசியம். இன்று நீ சோம்பேறி, நாளை உன் கனவு உன்னை விட்டுப் போகும். காலம் காத்திருக்காது, வாழ்க்கை எச்சரிக்காது. இப்போ எழுந்தால் இன்னும் நேரம் இருக்கு. ஒரு சிறிய முயற்சி, ஒரு பெரிய மாற்றம். இந்த கதை கார்த்திக்கு நல்ல, நம்ம எல்லாருக்கும். சோம்பேறித்தனத்தை இன்றே தோற்கடிப்போம். வாழ்க்கை நம்ம பக்கம் திரும்பும்.